ஜி ஆர் பண்டிகை மௌலவி இ முகமது ஆசிப் அஷ்ரஃபி அவர்கள் தடையாக இருப்பதற்கு காரணம் பொருளாதாரமின்மை என்ற தலைப்பில் பேச வருகிறார்.
نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகம் முழுவதும் முன்னேறுவதற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது பொருளாதாரம் தான். உலகம் முழுவதும் இன்றைக்கு பொருளாதாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பில்கேட்ஸ் எல்லாருக்கும் தெரியும். ஒரு கடையில போய் டீ குடிச்சார். சின்ன கடை, ரோட்டு கடையில போய் டீ குடிச்சார். பில்கேட்ஸ் அந்த கடையில டீ குடிச்சாருன்னு சொல்லி எல்லாரும் அந்த கடைக்கு போய் டீ குடிக்க ஆரம்பிச்சு அந்த கடைக்காரன் பெரிய பணக்காரன் ஆயிட்டான். இதுவே ரசாக் மௌலானா போய் டீ குடிச்சாங்க அப்படின்னா யாராச்சும் போய் அங்க டீ குடிப்பாங்களா? அது போன்று உலகம் முழுவதும் பொருளாதாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த இஸ்லாம் இவ்வளவு தூரம் உயர்ந்ததற்கு, இவ்வளவு தூரம் பரவியதற்கு மிக முக்கிய காரணம் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களினுடைய பொருளாதாரம் தான். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மிகப்பெரிய செல்வ சீமாட்டியாக இருந்தார்கள். ஷாமில் இருந்து சிரியா வரையிலும் அவர்களினுடைய வியாபார கப்பல்கள் சரக்குகளோடு நின்று கொண்டிருக்கும். அதாவது அமெரிக்காவிலிருந்து இந்தியா வரைக்கும் வியாபார கப்பல்கள் லைனா சரக்குகளோடு நின்று கொண்டிருக்கும் அளவிற்கு மிகப்பெரிய செல்வ சீமாட்டியாக இருந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவங்க வஃபாத்தாக போற அந்த கடைசி நேரத்துல அவர்களுடைய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள கூப்பிட்டு, அம்மா ரொம்ப குளிருது, தாங்க முடியல, பள்ளிவாசல்ல அத்தா இருக்காங்க, போத்துறதுக்கு துணி இல்ல, அத்தாவுடைய அந்த மேல போட்டிருக்க அந்த துண்டு கொஞ்சம் தராங்களான்னு கேட்டு வாங்கிட்டு வாங்கம்மான்னு சொல்றாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கின்றார்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. இதை கேட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹதீஜா என்னுடைய உடலில் ஒரு பாதியை கேட்டாலும் அவர்களுக்காக நான் கொடுப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்றால் அவர்களினுடைய தியாகத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மிகப்பெரிய செல்வ சீமாட்டியாக இருந்தவர்கள் அவர்களுடைய பொருளாதாரம் முழுவதிலும் இந்த இஸ்லாத்திற்காக அர்ப்பணி.
அர்ப்பணித்தார்கள். அப்பேற்பட்ட பொருளாதாரமும் பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த உணர்வும் நம் நம்மினுடைய சமூகத்தில் இல்லாமல் போனது தான் நம் சமூக நம் சமுதாயத்தினுடைய பின்னடைவிற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கின்றது. அல்லாஹ் தாலா எப்பயுமே நீங்க தொழுதுகிட்டே இருங்கன்னு சொல்லல, எப்பொழுதும் நீங்கள் பள்ளிவாசலிலேயே இருங்கள் என்று எந்த இடத்திலும் அல்லாஹ் தாலா சொல்லவில்லை. பொருளாதாரத்தையும் உழைப்பாளிகளையும் நமது மார்க்கம் எப்பொழுதும் ஊக்குவித்திருக்கின்றது. அல்லாஹ் தாலா திருமறையிலே சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜுமுஅத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ் வதருல் பை தாலிகும் கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமுன். ஜும்மாவினுடைய நாளிற்காக உங்களுக்கு அழைப்பு வந்தால், பாங்கு சொல்லப்பட்டால், நீங்கள் வியாபாரத்தை விட்டுவிட்டு பள்ளிவாசலிற்காக தொழுகுவதற்காக வாருங்கள் என்று சொன்ன அல்லாஹ் தஆலா அதை அடுத்து சொல்லும் பொழுது, வைதா குதியத்தி ஸலாத்து ஃபந்தஷிரு ஃபில் அர்லி வப்தகு மின் ஃபத்லில்லாஹி வதுரு வதுக்ருல்லாஹ கஸீரன் லஅல்லகும் துஃப்லிஹூன். தொழுகையை நீங்கள் முடித்து விட்டால் உடனே நீங்கள் இந்த உலகத்தில் சுற்றி திரிந்து அல்லாஹ்வினுடைய ஃபதுலை, அல்லாஹ்வினுடைய அந்த பொக்கிஷத்தை நீங்கள் அடைந்து கொள்ளுங்கள், வியாபாரம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி இருக்கின்றார். உழைப்பையும் உழைப்பாளர்களையும் எப்பொழுதும் நமது மார்க்கம் முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றது. ஒரு சஹாபி எப்பயுமே பள்ளிவாசல்லையே இருப்பாங்க, எப்பயுமே பள்ளிவாசல்லையே இருக்காங்க. இதை பார்த்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை கூப்பிட்டு, எப்பயுமே பள்ளியிலேயே இருக்கீங்களே, உங்களுடைய பொருளாதாரத்துக்கு நீங்க என்ன பண்றீங்க? எங்க அண்ணன் இருக்காங்க, அவங்க வியாபாரம் பண்றாங்க, அவங்க சம்பாரிச்சு கொண்டு வரதை நான் சாப்பிடுறேன், அதனால நான் பள்ளிவாசல்ல இருக்கேன்னு சொல்றாங்க. அதை கேட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்படி செய்வது தவறு, எப்பொழுதும் நீங்கள் பள்ளியில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, தொழுகை நேரத்திற்கு மட்டும் பள்ளியிற்கு வாருங்கள், மற்ற நேரத்தில் நீங்கள் சென்று சம்பாதியுங்கள் என்று அந்த சஹாபியிற்கு சொல்லி அனுப்பினார்கள். இது போன்று உழைப்பையும் உழைப்பாளர்களையும் எப்பொழுதும் நமது மார்க்கம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊக்கப்படுத்திக் கொண்டே இருந்தார்கள். எல்லோருக்கும் சொந்தமான நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உழைப்பாளர்களுக்கும் சொந்தமாக இருந்தார்கள். ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்க்க வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முசாஃபா செய்கின்றார்கள். கைகள் எல்லாம் காய்த்து போய் இருக்கின்றது. கூலி வேலை செய்யக்கூடிய சஹாபி, கைகள் எல்லாம் காய்த்து போயிருக்கின்றது. சஹாபாக்களுக்கு ஒன்றென்றால் நாயகத்தால் தாங்கிக் கொள்ள முடியாது. இதை பார்த்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்ன உங்களுடைய கைகள் எல்லாம் காய்த்து போயிருக்கின்றது என்று கேட்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் கூலி வேலை செய்பவன், எனவே என்னுடைய கைகள் எல்லாம் காய்த்து போயிருக்கின்றது என்று சொன்னார்கள். இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த கையை கட்டி அணைத்துக் கொண்டு அழுது கொண்டே அந்த கையில் முத்தமிடுகின்றார்கள். கவலைப்படாதீர்கள், இந்த கரம் நாளை சொர்க்கத்தில் இருக்கும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது போன்று உழைப்பாளர்களையும் உழைப்பையும் நமது மார்க்கம் எப்பொழுதும் ஊக்கப்படுத்தியது. இந்த உழைப்பும் உழைப்பாளிகளையும் ஊக்கப்படுத்தியதை போன்றே அதை எப்படி சேர்த்து வைக்க வேண்டும், யாருக்கு செலவு செய்ய வேண்டும் என்பதையும் நமது மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறையில் இருக்காங்க. அந்த நாட்டினுடைய மன்னர் அசீஸ் ஒரு கனவு காண்றாங்க. ஏழு கொழுத்த மாடு, ஏழு காஞ்ச மாடு. அந்த காஞ்ச மாடு கொழுத்த மாடை திங்கிற மாதிரி பிச்சு சாப்பிடுற மாதிரி கனவு காண்றாங்க. ஏழு நல்ல செழிப்பான கதிரு, ஏழு காஞ்ச கதிரு. இந்த கனவினுடைய விளக்கத்தை கேட்க வேண்டும் என்பதற்காக தேடுகின்றார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அழைக்கின்றார்கள், விளக்கம் கேட்கின்றார்கள். முதல் ஏழு ஆண்டு காலம் உங்களுடைய பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், செல்வ செழிப்பாக இருக்கும். அடுத்த ஏழாண்டு காலம் உங்கள் நாட்டினுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும். முதல் ஏழாண்டு காலத்தில் நீங்கள் சம்பாதித்ததை சேர்த்து வைத்து அடுத்த ஏழாண்டு காலத்தில் அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்கின்றார்கள். அதற்கான பொறுப்பை என்னிடத்தில் கொடுங்கள் என்று கேட்கின்றார்கள். அந்த பொறுப்பை ஏற்று முதல் ஏழாண்டு காலத்தில் மேல்மிச்சமாக இருப்பதை சேர்த்து வைத்து அடுத்த ஏழாண்டு காலத்தில் அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் ரேஷன் அடி அடிப்படையில் உணவளித்து வறுமையை போக்கினார்கள். முதல் முதலில் உலகத்திற்கு ரேஷனை கொண்டு வந்தவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். இது போன்று நாம் நம்மினுடைய பொருளாதாரத்தை சேர்த்து வைத்து அதை ஏழை எளியவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதையும் நமது மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றது. எனவே தான் ஏழை பணக்காரர்களிடமிருந்து இரண்டரை சதவீதம் ஏழைகளுக்கு ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும் என்று நமது மார்க்கம் நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றது. இந்த ஜக்காத் நம்மினுடைய கடமை அல்ல, ஏழைகளினுடைய உரிமை. எந்த அளவிற்கு என்றால் கிதாபுகளில் எழுதுகின்றார்கள், ஒரு பணக்காரர் ஜக்காத்தை நிறைவேற்றாவிட்டால் அவரினுடைய பாக்கெட்டில் இருந்து ஏழைகள் அந்த பணத்தை எடுப்பதற்கான உரிமை அவர்களுக்கு இருக்கின்றது. காரணம், அந்த பணம் ஏழைகளினுடைய உரிமை, அதை அவசியம் கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்று நமது மார்க்கம் வலியுறுத்தியிருக்கின்றது. வருத்தமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஜக்காத்துக்குன்னு சில ட்ரெஸ் வச்சிருக்காங்க. அது சொல்லும் போது ஜக்காத்து புடவை, ஜக்காத்து கைலி ஒரு நூறு கைலியை வாங்கணும், ஐம்பது கைலியை வாங்கணும், போய் நாம எல்லாருக்கும் கொடுத்தோம், நம்முடைய ஜக்காத்து நிறைவேறிவிட்டது. அப்படி அல்ல. ஜக்காத்தை எப்படி முறையாக நிறைவேற்ற வேண்டுமோ அப்படி முறையாக நிறைவேற்றினால் தான் ஜக்காத்தை நிறைவேற்றியவர்களாக ஆக முடியும். ஒரு சமூகம், ஒரு ஊர், ஒரு முஹல்லா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய நபர்கள் அவர்களினுடைய ஜக்காத்தை முறையாக நிறைவேற்றினால் அந்த ஊரில் ஏழைகளே இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்க முடியும். நம்மினுடைய முன்னோர்கள் நிகழ்த்தி காட்டினார்கள். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாட்டினுடைய கவர்னராக இருக்கின்றார்கள். அந்த நாட்டினுடைய ஜக்காத்தை வசூலித்து முதலாம் ஆண்டு அந்த ஜக்காத்தில் கால்வாசியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அனுப்பி வைக்கின்றார்கள். அடுத்த ஆண்டு ஜக்காத்தினுடைய மொத்த பணத்தில் பாதியை உமர் ரலியல்லாஹுவிற்கு அனுப்பி வைக்கின்றார்கள். மூன்றாம் ஆண்டு ஜக்காத்தினுடைய மொத்த பணத்தையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கே அனுப்பி வைக்கின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எல்லாத்தையும் எங்க கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா உங்க ஊர்ல ஒரு என்னத்தை கொடுப்பீங்க, உங்க ஊர் மக்களுக்கு நீங்கள் கொடுங்கள் என்று சொல்கின்றார்கள். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த மூன்று ஆண்டு காலமாக என்னுடைய எனது நாட்டினுடைய ஜக்காத்தை நான் முறையாக வசூலித்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கெல்லாம் நான் முறையாக கொடுத்தேன். அந்த ஏழைகள் எல்லாம் ஜக்காத்து கொடுக்கும் அளவிற்கு அவர்கள் வளர்ந்து விட்டார்கள். என்னுடைய நாட்டில் ஏழைகளே இல்லை, எனவே இந்த மொத்த பணத்தையும் உங்களுக்கு நான் அனுப்பி வைத்தேன் என்று அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அதுபோன்று நம்மினுடைய ஜக்காத்தை நாம் முறையாக நாம் செலுத்தினால் நம்மினுடைய சமூகத்தினுடைய பொருளாதார வீழ்ச்சியை நம்மால் சரி செய்ய முடியும். ஒரு நாடாக இருக்கட்டும், ஒரு உம்மத்தாக இருக்கட்டும், அவர்கள் பொருளாதார வீழ்ச்சி அடைவதற்கு மிக முக்கிய காரணம் வட்டிக்கு வாங்குவது. வட்டிக்கு வாங்குவதற்கு மிக முக்கிய காரணம், ஒரு கஷ்டம் போய் கேட்கிறாங்க, கொடுப்பதற்கு ஆள் இல்லை, வேறு வழி இல்லாமல் வட்டியில் மூழ்குகின்றார்கள். நாம் நம்மினுடைய முஹல்லாக்களில் ஜக்காத்தை முறையாக வசூலித்து நமக்கென்று ஒரு அவர் அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு, ஒரு பைத்துல்மாலை ஏற்படுத்தி கொண்டு, ஏழை எளியவர்களுக்கு நாம் முறையாக கடன் கொடுத்து முறையாக நம்மினுடைய ஜக்காத்தை கொடுத்தால் நம்மினுடைய மொஹல்லாவில் யாருமே வட்டியே வாங்காத ஒரு சூழ்நிலையை நம்மால் ஏற்படுத்த முடியும். வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா முஸ்லிம்கள் இந்த நான்கு தலைப்புகளிலும் மேம்படுவதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹு கைரா.
பொருளாதாரத்திற்கு பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு காரணம் ஜகாத்தை ஒழுங்கான முறையில் நிறைவேற்றுவது இல்லை என்ற அந்த உண்மையான காரணத்தை தெளிவுபடுத்தியிருக்கிறார். உண்மையிலேயே இஸ்லாமியர்கள் முழுமையான முறையில் சரியான முறையில் கணக்கு பார்த்து ஜகாத்தை கொடுப்பார்களே ஆனால் உலகத்தில் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, எல்லோருமே யாருமே ஏழைகளாக இருக்க மாட்டார்கள். அதை பார்க்கிற காபிர்களும் கூட இஸ்லாத்திற்கு கட்டாயமாக வருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்படும். அல்லாஹு தாலா கியாமத்துடைய அடையாளங்களை பற்றி சொல்லுவான். ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் அந்த நேரத்தில் ஜக்காத்தை வாங்குவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். எல்லோரிடத்திலும் பணம் கொட்டோ கொட்டென்று கொட்டி கொண்டிருக்கும் என்று மிஷ்காத் கிதாபுகளிலே, புகாரியுடைய ஹதீஸ்களிலே நாம் பல இடங்களிலே பார்க்கிறோம். அல்லாஹு தாலா அந்த குறையையும் நீக்குவானாக. இப்போது பாங்கு சொல்லப்பட இருக்கிறது.